இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கோயில் பாப்பாக்குடிக்கு பக்கத்தில் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஜி ப்ளஸ் டூ மாடலில் கட்டியிருக்காங்க. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கோட நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்டு. பில்டிங் வந்து ஆயிரத்தி முப்பது சதுரடி வரும். விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.